இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது இதை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்து கொடுக்கலாம். எண்ணெயில் பொரிக்காமல் நம்ம ஆவியில் வேக வச்சு ரொம்ப ஹெல்த்தியானதாக செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். இந்த நெய் நல்லா உருகி வந்ததும் கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் பாதாமை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இதோடவே ரெண்டு வித திராட்சையும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த திராட்சையெல்லாம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போது இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். அதே நெய்யிலேயே ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த தேங்காய் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதுக்கு வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ எதுவாக இருந்தாலுமே நம்ம வறுத்துட்டு செய்யும்போது தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து விட்டுட்டேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். அதே பேனில் நம்ம ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது சரியாக இருக்கும். இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்க்குறேன். நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தமோ அதே கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரையோ வெல்லமோ எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தூசு இருக்கிறது போல் இருந்தால் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இப்போது இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த ரவை தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு கெட்டியாகும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டால் போதும்.
இப்போது இது நம்ம வறுத்து வச்ச நட்ஸையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓரளவு ஆறிட்டு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போது இந்த மாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கணும். இது போல் கலந்து விட்ட அப்புறம் இதை ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகளாக பிரிச்சுக்கிறேன். இந்த உருண்டைகளை தட்டி எடுக்கிறதுக்கு நான் வாழை இலை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்டவ்வில் வாட்டி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம செய்து வச்சுருந்த உருண்டையிலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது போல் ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியமாக இதை தட்டி எடுத்துக்கணும். இப்போது வாழை இலையை ரெண்டாக இது போல் மடிச்சுக்கோங்க. மீதி இருக்கிற எல்லாத்தையுமே இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் இட்லி குண்டா வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். இதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருந்ததெல்லாம் இதுக்கு மேலே அடுக்கி வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இதை வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இது நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போது நம்மளோட சூப்பரான ஸ்வீட் தயாராகிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்நாக் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்து கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.